மீனராசிக்காரங்களுக்கு நல்ல யோகத்தை வருதுங்க. முதல்ல சொல்ல போனா புதிய செலவுகள், சுப முதலீடுகள் செய்வது, வீடு வாங்குவது, இடம் வாங்குவது, அசையா சொத்துக்கள் வாங்குவது மீனராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்க. கையில் ஒரு பத்து ரூபாய் வச்சிருக்குன்னா அதை நல்ல சுப செலவுகளாக செஞ்சிருங்க. இல்லைன்னா அந்த பணம் தேவையற்ற செலவுகளாக மாறிவிடும். அதனால மீனராசிக்காரங்க இந்த வருடத்துல வந்து விஷ காய்ச்சல் வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிறதுனால வெள்ளிக்கிழமை தோறும் மீனராசிக்காரங்களுக்கு இந்த ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்கு, என்ன செய்யலாம், எதுலெல்லாம் கவனமாக இருக்கணும், எப்படியான சூழ்நிலைகள் உருவாகும், எல்லாத்தையும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். புத்தாண்டு வாழ்த்துக்களுடன். இந்த ஈராயிரத்தி இருபத்தஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா மீனராசிக்காரங்களுக்கு நல்ல யோகத்தை வருதுங்க. முதல்ல சொல்லப்போனால் ராகு பகவான் ஜென்மத்தில் இருக்கார். அதாவது இந்த ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு ப்ரெஷர். எப்படியான ப்ரெஷர் அப்படின்னா, இரண்டு பக்கம் ஒருத்தவங்களை அழுத்திக்கிட்டு இருக்காங்க, நாலு பக்கம் ஒருத்தவங்களை அழுத்திக்கிட்டு இருக்காங்க, ஆறு பக்கம் அழுத்திக்கிட்டு இருக்காங்க, எட்டு பக்கமும் அழுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ என் திசைகளிலிருந்தும் உங்களுக்கு ஒரு அழுத்தம் ஏற்பட்டு திடீர்னு ஒரு பக்கம் ஒரு டோரை திறந்து வெளியில வான்னு ஒருத்தவங்க கூப்பிட்டா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் உங்களுக்கு. அப்படியான வடையில எட்டு வகையான அழுத்தத்தை மீறி உங்களுக்கு ஒரு பக்கம் திறந்து ஒருத்தவங்களை உங்களை கையை பிடிச்சி வெளியில இழுத்தா எவ்வளவு சந்தோஷப்படுவீங்களோ அப்படியான சந்தோஷம் மீனராசிக்காரங்களுக்கு அமையவிருக்குதுங்க. ராகு பகவான் ஜென்மத்தை இருந்து பன்னிரெண்டாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். அப்புறம் குரு பகவான் மூணாம் பாவத்தில் இருக்காருங்க. மூணாம் பாவத்தில் இருந்து உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய நான்காம் பாவத்துக்கு மாறுறார் இந்த வருடத்துல. இந்த வருடத்துல முதல்ல ஆரம்பத்துல குரு பகவான் மூணாம் பாவத்துல தான் இருக்காரு. அதனால சகோதர சகோதரிகளிடம் கொஞ்சம் கொஞ்சம் மன வேறுபாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கவனமா இருக்கணும் அவங்களுடைய பேச்சுவார்த்தையில. அப்புறம் அவர் வக்ரத்திலிருந்து நிவர்த்தி செய்கிறார். எப்போன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நேர்கதிக்கு மாறுகிறார். நேர்கதிக்கு மாறக்கூடிய குரு பகவான் அப்படியே பெயர்ச்சியை நோக்கி மாறி மே பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நாலாம் பாவத்துக்கு மாறுறாருங்க. நாலாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், இந்த நாலில் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்த்தீங்கன்னா ஒரு கேந்திரத்தை உருவாக்குறாருங்க. என்ன கேந்திரம்னா ஒன்று நான்கு பத்து இது ஒரு கேந்திரம். ஒன்று நாலு ஏழு பத்துங்கிறது ஒரு மாகேந்திரம். இந்த ஒன்று ஏழு நாலு பத்து இது ஒரு கேந்திரம்னு பேர். இந்த அமைப்பு உருவாகிறதுனால என்ன அமைப்புன்னா, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு திருமண பொருத்தம் பார்க்குறோமா, அந்த பார்க்குறோம் திருமண பொருத்தம் பார்க்கும்போது என்ன கேட்பாங்கன்னா, ரெண்டு பேருக்கும் குழந்தை பாக்கியம் இருக்கா, ரெண்டு பேருக்கும் மாகேந்திர பொருத்தம் இருக்கான்னு கேட்பாங்க. மாகேந்திர பொருத்தம் அப்படிங்கிறது எதுக்குன்னா குழந்தை பாக்கியத்தை வழங்கக்கூடிய ஒரு பொருத்தம். அந்த மாகேந்திர பொருத்தம் குறைவாக இருந்ததுன்னா ரெண்டு பேருக்கும் உடனே குழந்தை பிறக்காம கொஞ்சம் காலம் தள்ளி பிறக்கக்கூடிய அமைப்புகளை உருவாக்கும். ஆனால் இந்த மாகேந்திர பொருத்தம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்குங்க, நிச்சயமா இருக்கும். அந்த வகையில அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடியவங்களாக இருந்தாலும் அதற்கு ஒரு கோச்சார அமைப்பு வந்தால்தான் அவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அந்த வகையில இந்த குரு பகவான் கோச்சார அமைப்பில் குழந்தை வழங்கக்கூடிய கேந்திர அமைப்பிலே உட்கார்றது நல்ல பலனை மீனராசிக்காரங்களுக்கு பெற்றுத்தருங்க. ஏன்னா குரு பகவான் அப்படிங்கிறவர் யாருன்னா புத்திரஸ்தானாதிபதி, புத்திரகாரகனே குரு பகவான் தான். அதனால அவரே கேந்திரத்தில் உட்கார்றதுனால கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் மீனராசிக்காரங்களுக்கு இருக்கும். மீனராசிக்காரங்களுக்கு குழந்தை பாக்கியம் மட்டுமல்ல, ஏற்கனவே எனக்கு குழந்தை இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு குழந்தைக்கு நல்ல சத் புத்தி, அது மட்டுமல்ல நீங்கள் எந்த துறையில் எப்படியான ஒரு தான தர்மத்தை செய்து கொண்டு இந்த வாழ்க்கை நெறியை கடைபிடித்து கொண்டு இருக்கிறீங்களோ அதே வாழ்க்கை நெறிய, அதே சத்தான விஷயங்களை, அதே தானங்கள் தர்மங்கள், அதே மாதிரி வழிபாட்டு முறைகளுடன் கூடிய உங்களுடைய குழந்தைகள் உங்களை பின்பற்றுவதற்கான வாய்ப்புகளையும் இது உருவாக்கி தருங்க. அதனால நல்ல பலன்கள் மீனராசிக்காரங்களுக்கு இருக்குங்க. சனி பகவான் ஏழரை நடக்குதே, கவலைப்படாதீங்க. புதிய செயல்களில் துவங்கும் முன்னாடி கவனமாக இருங்க. அதே மாதிரி வாகனத்தில் செல்லும் போதும் ரொம்ப கவனத்துடன் இருப்பது அவசியங்க. புதிய செலவுகள், சுப முதலீடுகள் செய்வது, வீடு வாங்குவது, இடம் வாங்குவது, அசையா சொத்துக்கள் வாங்குவது மீனராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்க. கையில் ஒரு பத்து ரூபாய் வச்சிருக்குன்னா அதை நல்ல சுப செலவுகளாக செஞ்சிருங்க. இல்லைன்னா அந்த பணம் தேவையற்ற செலவுகளாக மாறிவிடும். அதனால் எவ்வளவு செலவு வந்தாலும் சரி அதற்கு உண்டானபடியான பொருளாதார வளர்ச்சிகள் உங்களுக்கு இருக்கும். இவ்வளோ செலவு இருக்கே, அடுத்த மாதம் இவ்வளோ பணம் கட்டணுமே, இவ்வளோ வருதே, நீங்கள் கவலையே படாதீங்க. அதற்கு உண்டான நிதி ஆதார வரவுகளை இந்த கிரகங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். செலவுகளும் இருக்கும், வரவுகளும் ஏற்படும். அதனால் இந்த வருடம் நீங்கள் ஒரு முதலீடுகள் செய்வது ரொம்ப நல்ல பலனுங்க. உங்களுடைய ஆறாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் பத்தாம் பாவத்திலே இருந்து தான் இந்த வருடம் துவங்குகிறது. பத்து பத்தாம் பாவங்கிறது ஜீவனஸ்தானம். ஒரு பத்துல பாவியாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் குறிப்பாக இந்த வருடம் அரசாங்க உத்தியோகம் செய்பவங்க, அதே மாதிரி வந்து சொந்த தொழில் செய்பவர்கள், நிலம் வாங்கிறது விற்கிறதுங்கிற தொழில் செய்கிறவங்க, வீடு கட்டுமான தொழில் செய்கிறவங்க, மின் உபகரண பொருட்கள் செய்கிறவங்க, மென்பொருள் சாஃப்ட்வேரு டெக்னாலஜி செய்கிறவங்க, அதே போல் வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி என்று சொல்லக்கூடிய தகவல் தொழில்நுட்ப துறையில் இருப்பவங்க, ஹியூமன் ரிசோர்ஸ் துறையில் இருக்கிறவங்க, ஃபைனான்ஸ் துறையில் இருப்பவங்களாக இருந்தாலும் சரிதான், ஒரு விஷயத்தையும் இன்னொரு விஷயத்தையும் இணைக்கக்கூடிய தொலை தொடர்பு துறையில் இருப்பவங்களாக இருந்தாலும் சரிதான், இந்த வருடம் மீனராசிக்காரங்களுக்கு நல்ல வளர்ச்சிகளை ஏற்படுத்துங்க. யார் யாரெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் மீனராசிக்காரங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வருடத்தில் மருத்துவ துறைகள், உணவு சம்பந்தப்பட்ட துறைகள் செய்கிறவங்க, மெடிசின், விவசாயிகளாக இருக்கக்கூடிய மீனராசிக்காரங்க இந்த வருடம் கொஞ்சம் கவனத்துடன் செயல்படுவது மிக அவசியமாக இருக்குதுங்க. இந்த வருடம் ஏன்னா சுக்கிரன் பன்னெண்டுல இருந்து இந்த வருடத்தை உங்களுக்கு துவங்கி வைக்கிறதுனால, அது மட்டும் இல்லாமல் மீனராசிக்காரங்க இந்த வருடத்தில் வந்து விஷ காய்ச்சல் வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்கிறதுனால வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமியை வணங்குவது உடல் ஆரோக்கியம், குடும்பத்திலே நல்ல செழுமையை உங்களுக்கு உருவாக்கி தருங்க. அதனால் இஷ்ட தெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியமாக இருக்குங்க. உங்களுக்கு வந்து இன்னொரு முக்கியமான வழிபாடு பெண் தெய்வ வழிபாடு. மகா சகஸ் லலிதா சகஸ்ரநாமம், அபிராமி அந்தாதின்னு சொல்லக்கூடிய அந்த பாடலை பாராயணம் பண்ணுங்க. கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டருடு கூட்டு கண்டாய் கலையாழி அரிதுயலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அபிராமியே. இது மாதிரி அபிராமி அந்தாதியை பாராயணம் பண்ணி வந்தீங்க அப்படின்னா மீனராசிக்காரங்களுக்கு நல்ல பலன் பரிபூர்ணமாக கிடைக்கும். சிவாய நமக. நல்ல நேரம் நல்ல காலம் அப்படிங்கிற அந்த சேனல் வாயிலாக உங்களுக்கு ராசி பலன் இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான பலன்களை சொன்னதில் ரொம்ப சந்தோஷங்க எங்களுக்கு. நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த ஆர் ஆதரவின் மூலமாக அடுத்தடுத்த மாதங்களில் ஒவ்வொரு மாதங்களும் ராசி பலன்களை உங்களுக்கு எங்களால் கொடுக்க முடியும். அதனால் ஒரு ஆதரவு இந்த சேனலுக்கு கொடுங்க, சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இந்த சேனலில் வரக்கூடிய விஷயங்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நல்ல ஆன்மீக தகவல்கள் வருவதற்கு பெல் பட்டனை அழுத்தி உறுதி செய்து கொள்ளுங்க. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்திற்கான புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த வருடம் நல்ல சுபிக்ஷமான பலன்களையும் நல்ல யோகமான வாழ்க்கையும் உங்களுக்கு வழங்கட்டும். ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய இந்த பலன் அப்படிங்கிறது நூறு சதவீதம் உங்களுக்கு நடந்தே தீர வேண்டிய கோச்சார பலன். இந்த பலன் உங்களுக்கு ஏதோ விஷயத்துல கூடுதலாகவோ குறைச்சலாகவோ ஏதோ ஒன்று சரியான தட்டி போகுதுன்னா உங்களுடைய தனித்துவமான ஜாதகத்துல ஏதோ ஒரு கிரகம் அல்லது கடுமையான கெடுபலன் தரக்கூடிய அமைப்புல இருக்கக்கூடிய தசாபுத்தியாக இருக்கலாம். அதனால உங்களுடைய தனித்துவமான ஜாதகங்களை பார்த்து தெரிந்து கொள்வதற்கு கீழ்காணும் நம்பரை வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த சேனல் வளர்ச்சிக்கு ஒத்துழையுங்கள். சிவாய நமக.